அதிகமான மக்கள் திரண்டு வந்து வாக்களிக்கிறார்கள் என்று சொன்னால் இது ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் தான் வந்து வாக்களிப்பார்கள். இதுதான் வந்து ஜென்ரல் சைக்காலஜி. அப்ப அந்த நோக்கம் வந்து நிறைவேறும் என்று சொன்னால் இந்தியா பிளாக் கூட்டணி தேஜஸ்வி யாதவ் முதல்வராக வருவதற்கு மிக பெரிய பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதை இந்த எஸ்ஐஆரும் இவிஎம்மும் எலெக்ஷன் கமிஷனும் அனுமதிக்குமா? அரசியலில் கடந்தெடுத்த அயோக்கியத்தனத்தை எலெக்ஷன் கமிஷன் செய்து வருகிறது என்பதை உணர்த்துகிறது. எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃபார்ம் செவன்டீனை வந்து ஃபில்லப் பண்ணாலே எத்தனை ஓட்டுன்றது தெளிவாக தெரியும். இதுல என்ன நாலு பர்சன்ட், எழுபத்தி நாலு பர்சன்ட், அறுபது பர்சன்ட், அப்புறம் அறுபத்தி நாலு பர்சன்ட், அப்புறம் அறுபத்தஞ்சரை பர்சன்ட், இது என்ன? இது வந்து இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனத்தை, கடந்தெடுத்த அயோக்கியத்தனத்தை இவர்கள் தொடர்ந்து செய்வார்களே என்று சொன்னால் இந்த தேர்தலே வந்து செல்லாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த தேர்தலே வந்து மேனிப்புலேட் பண்ணப்பட்ட, இவிஎம் மூலமாக மேனிப்புலேட் பண்ணப்பட்ட தேர்தல் என்று பிஜேபியுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருந்து கொண்டு பிஜேபிக்காக அனைத்து எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் போய் ஸ்ட்ராட்டஜி பண்ணி தரேன்னு சொல்லி அவங்க டேட்டாவெல்லாம் திருடி அவங்க டேட்டாவெல்லாம் எடுத்து அந்த டேட்டாவை வச்சு கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு அந்த சம்பாத்தியத்தை வைத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ஆட்சியை பிடிக்கலாம்னு நினைச்சு வந்திருக்காரு.
ஓ!
எவ்வளவு நாளைக்கு தான் ஏமாத்திட்டு இருக்க முடியும்? இருக்கக்கூடிய சிசிடிவியை ஆன் பண்ணி ஆஃப் பண்றது, சிசிடிவி வாங்கி வைக்கும் போது தெரியாதா? புதுசாக தானே வாங்கி வச்சிருப்பான். அது கூட வந்து எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ற அளவுக்கா ஆஃப் பண்ற அளவுக்கா சிசிடிவி மெயின்டைன் பண்றான்.
இல்ல சார், தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் எலக்ட்ரிசிட்டி வந்து நமக்கு இருக்கு. ஆனா Bihar ல வந்து எலக்ட்ரிசிட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவங்க வந்து ஊர்ஜிதப்படுத்த முடியாதுல்ல. சோ அதனால கூட இருக்கலாம்.
எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணணும், உனக்கு எதுக்கு எலெக்ஷன் பேசல வைக்கிறா? ஒரே பேசல வச்சு முடிக்க வேண்டியதானே? இது ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய தேர்தல் அல்ல. இது எலெக்ஷன் கமிஷன் என்ற அயோக்கியத்தனத்தின் உச்சத்தில், சர்வாதிகாரத்தின் உச்சத்தில் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியினுடைய அடிமை கூட்டம் நடத்தக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலை நீங்க நியாயத்தை எதிர்பார்த்து நிற்க முடியாது. எனவே இது நடத்த ரிசல்ட் வரட்டும், நம்ம பார்ப்போம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
Bihar இனுடைய செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து இன்றைய தினம் நடந்துட்டு இருக்கு. நம்ம காலையிலேயே நம்ம நிலவரத்தை பார்க்கிறோம். வரலாறு காணாத அளவுக்கு வந்து போலிங் வந்து ஆயிருக்கிறத நம்மளால பார்க்கிறோம். நல்லாவே போலிங் பர்சன்டேஜ் வந்து வந்திருக்கு. லாஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷனே நம்ம பார்த்திருந்தோம். சிக்ஸ்டி ஃபைவ் சம்திங் கொடுத்திருந்தாங்க. அதுவே வந்து வரலாற்றுல முதல் முறையாக சுதந்திர இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இந்திய Bihar ல வந்து அதிகமான பர்சன்டேஜ் வந்து போலா இருக்குன்னு சொன்னாங்க. இப்ப செகண்ட் ஃபேஸ்லையும் பார்க்கிறோம், அதே ஏறத்தாழ அது வந்து நெருங்கிரும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் தோணுது. மேபி அதுவும் போல் ஆயிடும், சிக்ஸ்டி ஃபைவ் கிராஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்லப்படுது. இப்போ அதிகமான போலிங் பர்சன்டேஜ் வந்து போல் ஆகக்கூடிய அந்த தேர்தல் களம் என்பது என்னவாக கருதப்படும்? பலரும் சொல்றாங்க இது ஆட்சிக்கு எதிரான மனோநிலையை வந்து பிரதிபலிக்கும் என்கிற கருத்தெல்லாம் கூறப்படுகிறது. எப்படி பாக்குறீங்க சார்?
அதிகமான மக்கள் திரண்டு வந்து வாக்களிக்கிறார்கள் என்று சொன்னால் இது ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் தான் வந்து வாக்களிப்பார்கள். இதுதான் வந்து ஜென்ரல் சைக்காலஜி. அப்ப அந்த நோக்கம் வந்து நிறைவேறும் என்று சொன்னால் இந்தியா பிளாக் கூட்டணி தேஜஸ்வி யாதவ் முதல்வராக வருவதற்கு மிக பெரிய பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதை இந்த எஸ்ஐஆரும் இவிஎம்மும் எலெக்ஷன் கமிஷனும் அனுமதிக்குமா? அதை அதை செயல்படுத்த விடுவார்களா? அந்த முடிவை எப்படி ஹரியானாவில் இருபத்தஞ்சு லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்து இருபத்தி ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஹரியானாவில் மீண்டும் பிஜேபி வென்றதோ, அதே போல இப்படிப்பட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சதியும் நடப்பதற்கு எஸ்ஐஆர்ல நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்களை சேர்த்து ஆறு லட்சம் இஸ்லாமியர்களை நீக்கி எஸ்ஐஆர்ல வந்து Bihar அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த போலிங் பர்சன்டேஜையே தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பீகாரில் பிஜேபி வென்றது என்ற ஒரு சூழலை உருவாக்குவதற்கும் உருவாக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. டெல்லி பிளாஸ்டையும் அவர்கள் தங்களது அரசியல் சுயநல நோக்கத்திற்காக பிஜேபி பயன்படுத்துவார்கள் என்பதில் எவ்வித துளியும் சந்தேகமும் இல்லை. ஏனென்று சொன்னால் கோடி மீடியாக்கள் இப்பொழுதே கத்த ஆரம்பித்து விட்டார்கள். எனவே அவர்கள் அவர்களது செயல்பாடுகள் ஓட் போலரைசேஷன்ல ஹிந்து போலரைசேஷனுக்கு கொண்டு வந்து நிறுத்தும் என்பதில் அவர்கள் திட்டமிட்டு தெளிவாக செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள்.
எ எனக்கு இதுல ரெண்டு கேள்வி இருக்கு சார். இப்போ நீங்க இந்த பாம் பிளாஸ்டோட ஒப்பிட்டு சொல்றீங்க. அப்ப ஏன் அது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இது செகண்ட் ஃபேஸ் தான். அதையும் நம்ம பார்க்கிறோம். அதே போல செகண்ட் ஃபேஸ் இப்ப நடந்துட்டு இருக்கு. எல்லா கிராமப்புறத்திலயும் சரி, எல்லா ப- பகுதியிலும் போய் கொண்டு போய் சேர்ந்துருமா அந்த செய்தி முதல்ல? அது அதையும் நம்ம பார்க்கணும்ல ஒரு கருத்துல.
என்ன என்னங்க இன்னைக்கு நடந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் டிவியில போயிருதுல்ல, அப்புறம் என்ன சேர்க்காம எப்படி இருக்கும்?
ம்.
அது இந்தி ஊடகங்களாக இருக்கட்டும், ஆங்கில ஊடகங்களாக இருக்கட்டும், சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், அந்த செய்தி உடனடியாக போய் சேர்ந்துடும்.
ம்.
சேர்ந்த உடனே ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணணும், மக்கள் மனதில் ஒரு ஒரு பய உணர்வை தோற்றுவிக்கணும், மக்கள் மனதில் வந்து காங்கிரஸ் மேலே பழிய போடணும், இவர்கள் வந்தால் இப்படித்தான் நடக்கும் என்ற உண்மையை வந்து மாற்று வாக்களி மாற்றி வாக்களிக்க வேண்டும் நினைப்பவர்கள் கூட உயிருக்கு பயந்து வாக்களிக்கக்கூடிய சூழல் ஏற்பட வேண்டும். இதெல்லாம் தானே சைக்காலஜிக்கல் இம்பேக்ட். இப்போ இந்த இம்பேக்டை கிரியேட் பண்ணாலே போதும் அப்படின்றதான் அவருடைய செயல்பாடு. அதுக்கப்புறம் யார் உண்மையாக இது வந்து டெரரிஸ்ட் அட்டாக்கா, இது சதி வலையா, இல்லை வந்து இது உண்மையான பிஹைண்ட் யார் என்பதெல்லாம் ரெண்டாவது. அதுக்கப்புறம் வரக்கூடிய இம்மீடியட் ரிசல்ட் என்ன? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இவர்கள் இவிஎம் மேனிப்புலேட் பண்ணுறது செகண்ட் பேஸில் வச்சிருக்கலாம். செகண்ட் பேஸில் வச்சு செகண்ட் பேஸில் நடக்கக்கூடிய தொகுதிகளில் இவர்கள் மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு ஏற்ற வகையில் நடந்திருக்கலாம். இப்போ பின்னால் பேக்ரவுண்டில் என்னென்ன சதிகள் பண்ணியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல, அது அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு தான் தெரியும். எனவே எந்தெந்த தொகுதியில் நடக்குது தேர்தல், இந்த தொகுதியில் பண்ணால் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணோம்னா, இது முஸ்லீம் வாக்காளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியாக இருந்தால் அங்கு ஹிந்து போலரைசேஷனை ஏற்படுத்தி அங்கு வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு கனவாக கூட இருக்கலாம். நமக்கு வந்து டீட்டெயிலாக பார்த்தா தான் அதை பற்றி முடிவு எடுக்க முடியும்.
இதுல அ இன்னும் சில விஷயங்களும் சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஓட்டுலயே வந்து அ பல குளறுபடிகள், பல மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு சொல்லி பல ஊடகவியலாளர்கள் வந்து பொது வெளியில முன் வச்சிருக்கிறாங்க. குறிப்பா அஞ்சு மணி நிலவரப்படி அறுபது சதவீதம்னாங்க. பிறகு எட்டு மணிக்கு ஒரு போட்டிருந்தாங்க. ஏழு மணி நிலவர, அதாவது ஆறு மணி நிலவரப்படி, ஆறு மணியோட முடியுது போல. ஆறு மணி நிலவரப்படி sixty four point four four percent six six percentage அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மறுநாள் காலையில சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. Which around night சொன்னதுக்கும் காலைல சொன்னதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் வந்து கூட மாதிரி தெரிஞ்சிச்சு. அதுவே ஒரு சில குளறுபடி. பிறகு ரெண்டு நாள் கழிச்சு திருப்பியும் மாற்றப்பட்டது. அது ஒரு கிளியர் கட்டான ஒரு அபிஷியலான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிற ஒரு இதை சொல்லப்படுது. இன்னும் பல மால் பிராக்டிஸ் சார்ஜஸ் எல்லாம் வைக்கப்படுது. நேற்று தினம் பல விஷுவல்ஸ் வெளியாச்சு. இந்த இவிஎம் இருக்கக்கூடிய அந்த வா-, அந்த வேர் ஹவுஸ்ல பலரும் வந்து உள்ளே நுழைந்து வருவதாகவும் சிசிடிவி அவ்வப்போது ஆஃப் செய்யப்படுவதாகவும் வந்து சில ஊடகவியலாளர்கள் அந்த விஷுவல் உடையவே வந்து போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. இது எல்லாம் எதை உணர்த்துது சார்?
அரசியலில் கடந்தெடுத்த அயோக்கியத்தனத்தை எலெக்ஷன் கமிஷன் செய்து வருகிறது என்பதை உணர்த்துகிறது. எலெக்ஷன் கமிஷன் வந்து அப்சல்யூட் நம்பர் எலக்ட்ரல் ஓட்டில் ஃபார்ம் செவன்டீனை வந்து ஃபில்லப் பண்ணாலே எத்தனை ஓட்டுன்றது தெளிவாக தெரியும். இதில் என்ன நாலு பர்சன்ட், எழுபத்தி நாலு பர்சன்ட், அறுபது பர்சன்ட், அப்புறம் அறுபத்தி நாலு பர்சன்ட், அப்புறம் அறுபத்தஞ்சரை பர்சன்ட். இது என்ன இது வந்து இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனத்தை, கடந்தெடுத்த அயோக்கியத்தனத்தை இவர்கள் தொடர்ந்து செய்வார்களே என்று சொன்னால், இதை வந்து நம்ம போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்லேயும் இப்படி தான் பண்ணாங்க. கிட்டத்தட்ட நாலு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அஞ்சு மணிக்கு மேலே வாக்களித்திருக்கிறார்கள். அப்போ இந்த தேர்தலே வந்து செல்லாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த தேர்தலே வந்து மேனிப்புலேட் பண்ணப்பட்ட, இவிஎம் மூலமாக மேனிப்புலேட் பண்ணப்பட்ட தேர்தல் என்று அதைத்தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. ஒரு இவிஎம்மை வச்சுக்கிட்டு இவன் பெர்சன்டேஜை மாற்றி மாற்றி சொல்கிறான்னாலே இவன் வந்து ரிக் பண்ணுறான் அப்படின்னு அர்த்தம். இவர்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு அயோக்கியத்தனத்தை, அட்டூழியத்தை, ஜனநாயக படுகொலையை அரங்கேற்றி கொண்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. இதோடு சேர்த்து இருக்கக்கூடிய சிசிடிவியை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது, சிசிடிவி வாங்கி வைக்கும்போது தெரியாதா? புதுசாக தானே வாங்கி வச்சிருப்பான். அது கூட வந்து எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ணுற அளவுக்கா, ஆஃப் பண்ணுற அளவுக்கா சிசிடிவியை நீ மெயின்டைன் பண்ணுறான்?
இல்ல சார், தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் எலக்ட்ரிசிட்டி வந்து நமக்கு இருக்கு. ஆனா Bihar ல வந்து எலக்ட்ரிசிட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவங்க வந்து ஊர்ஜிதப்படுத்த முடியாதுல்ல. சோ அதனால கூட இருக்கலாம்.
எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணணும், உனக்கு எதுக்கு எலெக்ஷன் நீ வந்து ரெண்டு ஃபேஸில் வைக்கிறா? ஒரே ஃபேஸில் வச்சு முடிக்க வேண்டியதானே? நீ எதுக்கு அந்த எலெக்ஷன்? உன்னால தான் எலக்ட்ரிசிட்டி இல்லை, இப்போ ஒரே ஃபேஸில் வச்சு முடிக்க வேண்டியதானே? எதுக்கு ரெண்டு ஃபேஸு? ஒரு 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 மாநில நீ எதுக்கு ஐஏஎஸ் படிச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்க? ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேப்பபிலிட்டி உன்கிட்ட இல்லை.
ஒரு மெஷினரியை யூஸ் பண்ணி ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் நடத்த அவனுக்கு தைரியம் இல்லை. லாரி வரும், லாரி போகும், புது யாரா உள்ள நுழைவாங்க, வருவாங்க, போவாங்க, அத்தனையும் ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு. எதுக்குமே பதில் இருக்காது.
அ இதுல ஜன்சுராஜ் கட்சியினுடைய பங்களிப்பை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அவர் நிச்சயமாக வாக்கு வாக்குகளை பிரிப்பார் என்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுகிறது. நான் ஜெயிச்சா நூத்தி ஐம்பது ஜோ தொகுதிக்கு மேல ஜெயிப்பேன். அப்படி இல்லாட்டி நான் பத்து ச பத்து சீட்டுக்குள்ள நான் வந்து சுருங்கிருவேன். அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. மேலும் நான் என்னுடைய எம் எல் ஏஸ் நாங்க வர்றோம் அப்படின்னா, நான் கூட்டணி ஆட்சிக்கு நான் வந்து அனுமதிக்க மாட்டேன். அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
யாரு?
இப்போ ஜன்சுராஜ் திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள். இப்ப கடந்த காலத்துல பார்க்கிறோம் அ கடந்த காலத்துல பார்க்கிறோம் அசாதுதீன் ஓவைசி ஒரு அஞ்சு சீட்டு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதிகள்ல கேண்டிடேட் போட்டு அஞ்சு எம் எல் ஏ ஜெயிச்சாரு.
ஓ, அவர
இப்ப இந்த முறை அவரும் வந்து பிரசாந்த் கிஷோரும் ஒரு ஃபேக்டரா இருப்பாரு. ஓ ஓட்ட பிரிப்பாரு அப்படின்ற ஒரு ஃபேக்டர் சொல்லப்படுது. அவர் கணிசமான ஒரு ஓட் ஷேர வாங்கி சீட்ஸ வாங்குறாரு அப்படின்னா, ஹங் அசெம்பிளி வரும்போது அவருடைய பங்களிப்பு இருக்காதுன்ற ஒரு விஷயம் சொல்றாரு. இது என்ன மாரி பிளே ஆகும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல அவர் டெபாசிட் வாங்கிட்டு வரட்டும், அப்புறம் பார்ப்போம் அதை பத்தி. நான் அவர் டெபாசிட் வாங்கி ஜெயிக்கட்டும், ஒரு சீட்டாவது ஜெயிக்கட்டும், அதுக்கப்புறம் அவருக்கு இம்பாக்ட் இருக்கா இல்லையான்றதை பார்ப்போம்.
ம். ம், ம், ம்.
ஜெயிக்கிறது என்பது அவ்வளோ லேசு கிடையாது.
ம்.
இவர் வந்து பிஜேபியுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருந்து கொண்டு பிஜேபிக்காக அனைத்து எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் போய் ஸ்ட்ராட்டஜி பண்ணி தரேன்னு சொல்லி அவங்க டேட்டாவெல்லாம் திருடி அவங்க டேட்டாவெல்லாம் எடுத்து அந்த டேட்டாவை வச்சு கோடிக்கணக்கில் சம்பாரித்து அந்த சம்பாத்தியத்தை வைத்து கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு வந்து ஆட்சியை பிடிக்கலாம்னு நினச்சி வந்திருக்காரு.
ம், ம். ஓ!
எவ்வளவு நாளைக்கு தான் ஏமாத்திட்டு இருக்க முடியும்? நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி வச்சு அதனால் கோடிக்கணக்கான ரூபாயை சம்பாரித்து அதன் மூலமாக ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற தப்பு கணக்கு எங்கே வரும்? மக்களுக்காக பாடுபடக்கூடிய, மக்களை தொலைநோக்கு பார்வையோடு எடுத்து செல்லக்கூடிய, மக்களை நேசிக்கக்கூடிய தலைவர்களைத்தான் மக்கள் விரும்புவார்களே ஒழிய இப்படிப்பட்ட அரசியல் வியாபாரிகளை மக்கள் வந்து ஆதரிப்பது இல்லை என்பது Bihar தேர்தலையும் தெளிவாகும் என்பதுதான் நான் நினைக்கிறேன். அரசியல் வியாபாரிகள், நடிப்பு வியாபாரிகள், பண முதலைகள் இவர்கள் எல்லாம் வந்து மக்கள் மத்தியிலே எக்ஸ்போஸ் ஆவார்கள். இதுதான், வேற வழி இல்லை.
இறுதியான எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு சார். மால் பிராக்டிஸ் சம்பந்தமான இன்னொரு சார்ஜும் முன்வைக்கப்படுது. ஸ்பெஷல் ட்ரெயின் மூலியமாக உத்தரப்பிரதேசத்திலிருந்து வரவழைக்கப்பட்டார்கள். இலவசமாகவே அவர்கள் வந்து வரவழைக்கப்பட்டார்கள். Bihar ல வந்து போல் செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஃபர்ஸ்ட் பேஸ்லயே அப்படின்ற ஒரு சார்ஜும் வந்து பகிரங்கமா முன்வைக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் கட்சியுமே அந்த ஜெயராம் ரமேஷ் அவர்களுமே இதை முன் வச்சிருக்கிறாரு. அங்க வந்து டபுள் ஓட்டர்ஸ் போல இங்க வந்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, இதே போல பஞ்சாப்லயும் நடந்திருக்கு. அண்டை மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து Bihar க்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இவங்க எல்லாம் பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் இந்த சார்ஜ் வைக்கிறது ஒன்று. இரண்டாவது கேள்வி, ஒருவேளை இதில் பாஜக ஆ, நிதிஷ்குமார் கூட்டணி தோல்வி அடையும் பட்சத்தில் இந்த அ, மத்திய ஆட்சியை வந்து தாங்கி பிடிக்கும் இடத்தில் நிதிஷ்குமார் அவர்களுடைய பங்களிப்பு இருக்கிறது. பன்னிரண்டு எம்பிக்கள் தோல்வி அடைந்தால் மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கு ஏதேனும் பாதகம் அ, ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்கா? உங்களுடைய இன்றைய கருத்தை பதிவு செய்யுங்க சார்.
அதாவதுங்க, ஹரியானாவில் வந்து உத்தரப்பிரதேசம், Bihar, உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா மற்ற மாநிலங்கள்ல இருந்து டபுள் ஓட்டர்ஸ் இருக்கின்றத ராகுல் காந்தி வெளிப்படையாக சொன்னார். மற்ற மாநிலங்கள் வந்து ஓட்டு இருக்கு, இங்கேயும் ஓட்டு இருக்கு என்பதை வெளிப்படையாக எலெக்ஷன் கமிஷன் டேட்டா வச்சே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் இங்கேயும் நடக்க போகுது. ஸோ உத்தரப்பிரதேசத்துலேருந்து ட்ரெயினில் ஓசியா கூட்டு வர்றான் அப்படின்னா அவர்கள் எல்லாம் பிஜேபி ஓட்டு போடுறது தான் கூட்டு வரப்பட்டிருக்கிறார்கள் என்பது என்ற குற்றச்சாட்டு வந்து அதில் உண்மைத்தன்மை இல்லாமல் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக வந்து அதில் அது அது வந்து சிந்திக்க சிந்திக்கக்கூடிய ஒன்று தான். ரிசல்ட் வந்து உங்களுக்கு அல்டிமேட் ரிசல்ட் வந்து என்னது, பிஜேபி ஜெயிக்கணும், நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி ஜெயிக்கணும். இந்த முறை நிதிஷ்குமார் பிரதமராக முதலமைச்சராக இல்லை, பிஜேபியினுடைய ஆள் பிரதமராக முதலமைச்சராக வரணும். இதுதான் அவங்களுடைய திட்டம். எனவே வந்து எந்த அளவுக்கு இது சாத்திய சாத்தியப்படும் என்பது எலெக்ஷன் முடிஞ்சுதான் தெரியும். இருக்கக்கூடிய இதுவரை நடந்த பித்தலாட்டங்கள், இதுவரைக்கும் நடந்த அயோக்கியத்தனங்கள் எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது பிஜேபி நிதிஷ்குமார் வெற்றி பிரகாசமாகத்தான் இருக்கிறது. அயோக்கியத்தனத்தின் மூலமாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற அல்ல, மக்களின் நம்பிக்கை தேஜஸ்வி யாதவிற்கும் இந்தியா பிளாக் கூட்டணிக்கும் தான் இருக்கிறது என்பது தெளிவாக இருக்கிறது. மக்கள் அதிக அளவில் வாக்களிப்பதை இவர்களை ஒழிக்க வேண்டும். இருபது ஆண்டு காலம் Bihar ஐ நாசப்படுத்தி விட்டார்கள், ஐ கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் கோடியை வாங்கி ஏப்பம் போட்டு விட்டார்கள் என்றெல்லாம் வந்து மக்கள் வந்து இன்றைக்கு வெறுப்பில் இருக்கிறார்கள். ஏழ்மை நிலையில் என்னுடைய உச்சத்தில் அறுபத்தஞ்சு சதவீதம் மக்கள் ஏழ்மை, பாவர்ட்டி, பிபிஎல் பாவர்ட்டி லைனில் இருக்காங்க. Unemployment is and high, economic development இல்லை. இப்படி ப அதிகமான மைக்ரண்ட் லேபர்ஸ் அங்கிருந்து தான் போகிறாங்க. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் இந்த இருக்கக்கூடிய ஆளுங்கிற ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற நிலைக்கு Bihar மக்கள் வந்துவிட்டார்கள். ஆனால் அவர்களது எண்ணம் நிறைவேறுமா என்பது, ஏனென்று சொன்னால் இது ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய தேர்தல் அல்ல. இது எலெக்ஷன் கமிஷன் என்ற அயோக்கியத்தனத்தின் உச்சத்தில், சர்வாதிகாரத்தின் உச்சத்தில் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியினுடைய அடிமை கூட்டம் நடத்தக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலில் நீங்கள் நியாயத்தை எதிர்பார்த்து நிற்க முடியாது. எனவே இது நடத்த ரிசல்ட் வரட்டும், நம்ம பார்ப்போம். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சொன்னதுபடி வந்து நிதிஷ்குமார் ஒருவேளை தோற்றால் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மினிஸ்டராக போகிறது.
மத்திய ஆட்சி.
ஒரு ராஜ்யசபா எம்பி ஆகி மினிஸ்டராக போய் கடைசி காலத்தில் வண்டியை ஓட்டிட்டு போயிடலாம். எனவே வந்து அதற்கு எது ஆபத்தும் வரும் என்று நான் நினைக்கவில்லை.
நிச்சயமா சார். அ சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிப்பா. Thank you.